கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். வரன் அறிமுகம். பதிவு எண் ஜி கே நான்கு ஏழு மூன்று ஏழு. பெயர் யுவராஜ். V V I P. படிப்பு B B A L L B. வயது முப்பத்தொன்று. கொங்கு வெள்ளாள கவுண்டர். பாண்டியன் குலம். சுத்த ஜாதகம். விருச்சிகம் ராசி. கேட்டை நட்சத்திரம். தொழில் விவரம்: பைனான்ஸ். மாத வருமானம் இரண்டு லட்சம். சொத்து விபரம்: பூமி பதினொன்று ஏக்கர். சைட்டிடம் ஐம்பது சென்ட். வாடகை இரண்டு லட்சம். எதிர்பார்ப்பு: நல்ல குடும்பம், அழகான பெண். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது. அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் நான்கு ஏழு மூன்று ஏழு இல் பார்க்கவும். தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.